இந்தியா பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியாவுக்கு உலக அரங்குல மிகப்பெரிய மரியாதையை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதுல நம்ம நட்பு நாடான ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இந்தியா தான்ப்பா முக்கியம், பிரதமர் மோடி அவர்களை நான் மீட் பண்ண போறேன்னு புதின் அவர்கள் வந்து சந்தோஷமா வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval அவர்கள் வந்து இப்ப ரஷ்யாவுக்கு வந்து பயணம் போயிருக்காரு. இந்த ஒரு பயணத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, பிரிக்ஸ் மாநாடுல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுக்கான மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்காண்டி தான் நம்மளோட ajit doval அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு வந்து போயிருக்காருங்க. ஆனா ரஷ்யால போய் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணதோட விடாம ரஷ்ய அதிபர் vladimir putin அவர்களை டைரக்டா மீட் பண்ணி பேசியிருக்காரு. அந்த ஒரு பேச்சுவார்த்தையில ajit doval அவர்கள் பேசின விஷயம்தான் இப்ப மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. ajit doval அவர்கள் putin கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்ன எதுக்கு தெரியுமா பிரதமர் மோடி இங்க அனுப்புனாரு, பிரதமர் மோடி அவர்களோட உக்ரைன் பயணத்துல என்ன நடந்துச்சு அப்படின்ற உங்களுக்கு விளக்குறதுக்காண்டி தான் என்னைய வந்து ரஷ்யாவுக்கு வந்து அனுப்பியிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களோட உக்ரைன் பயணத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. பிரதமர் மோடி அவர்களும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் வந்து பேச்சுவார்த்தையை வந்து நடத்திக்கிட்டாங்க. இந்த ஒரு பேச்சுவார்த்தை வந்து க்ளோஸ்டு டோர்ல தான் வந்து நடந்துச்சு. இதுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றத சொல்றதுக்காண்டி தான் நான் இங்க வந்திருக்கேன்னு ajit doval அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் இந்த மாதிரி பேசின விஷயம்தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்து போயிருச்சு. ஏன்னா பிரதமர் மோடி அவர்களோட உக்ரைன் பயணத்தை பத்தி ஆல்ரெடி பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புதின் அவர்களுக்கே கால் பண்ணி டைரக்டா வந்து பேசிட்டாரு. அந்த ஒரு விஷயத்தை பத்தி ஃபர்ஸ்ட் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கால் பண்ணி பேசினாரு. அதுக்கப்புறம் மறுநாளே ரஷ்ய அதிபர் புதின் அவர்களுக்கு கால் பண்ணி, நான் போய் உக்ரைன்ல உள்ள நிலவரம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தேன், கூடிய சீக்கிரம் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்து முடிவு தெரியணும், இதுக்கு வந்து நீங்க பேச்சுவார்த்தையை தான் வந்து மேற்கொள்ளணும்னு புதின் அவர்கள்கிட்ட டைரக்டா வந்து பேசினாரு. அப்படி இருக்கும்போது திரும்ப ஏன் ajit doval அவர்கள் இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கு ரஷ்யா எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத உணர்த்துறதுக்காண்டி தான் நம்ம இந்தியா வந்து இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் போயிட்டாருன்னவுடனே வெஸ்டர்ன் நாடுகள் வந்து இஷ்டத்துக்கு கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளவுதான், இனிமேல் ரஷ்யா வந்து இந்தியா மேல கோவப்பட போறாங்க, ரெண்டு நாடுகளுக்கு இடையில சண்டை நாரப்போகுதுன்னு இஷ்டத்துக்கு பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரியா பூசுற மாதிரி தான், நாங்க உக்ரைனுக்கு போனாலும் சரி எந்த நாட்டுக்கு போனாலும் சரி எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ரஷ்யா கூட நல்ல உறவுல தான் இருக்கோம் அப்படின்றத உணர்த்துறதுக்காண்டி இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இந்தியா வந்து திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இது என்னப்பா பிரமாதம், இதை விட பெரிய பிரமாதம் அப்படின்ற மாதிரிதான் ரஷ்ய அதிபர் vladimir putin அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்களை பத்தி ajit doval அவர்கள்கிட்ட வந்து பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து என்னோட ஃப்ரெண்டான மோடியை மீட் பண்றதுல ரொம்பவே ஆர்வமா வந்திருக்கேன். அக்டோபர் மாசம் பிரதமர் மோடி அவர்களை திரும்ப மீட் பண்ண போறேன்னு இந்த மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இதை வந்து கேட்டவனே நம்ம எல்லாத்துக்கும் எவ்வளோ ஷாக்கா இருக்கும். ஏன்னா இப்பதான் பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு பயணம் போயிட்டு வந்தாரு. ஒரு தடவை பயணம் போனதுக்கே வெஸ்ட் நாடுகள் எல்லாருமே கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இன்னொரு தடவை பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு வந்து பயணம் போக போறாரா, என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. ஆமாங்க, புதின் அவர்கள் சொன்னதை வந்து உண்மைதான். ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பிரிக்ஸ் மாநாடு வந்து ரஷ்யால தான் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த ஒரு மாநாடை அட்டன் பண்றதுக்காண்டி பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு வந்து பயணம் போக போறாரு. அந்த ஒரு சமயத்துல புதின் அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்கள் கூட பைலேட்டரல் மீட்டிங் வந்து நடத்த போறாராம். இதை பத்தி புதின் அவர்கள் இப்பயே வந்து சொல்லிட்டாரு. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்குங்க. அந்த மாதிரி மட்டும் பிரதமர் மோடியும் புதின் அவர்களும் மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்திலே ரெண்டாவது தடவையா நம்ம பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு போய் புதின் அவர்களை மீட் பண்ற மாதிரி வந்து இருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து மாறிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு பயணம் போனப்பே உலக அரசியல்ல அது முக்கியமான பயணமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை வந்து போச்சு. ரஷ்யா வந்து உக்ரைன் மேல தொடர் தாக்குதலை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சமயத்துல பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போனது வந்து ஒரு முக்கியமான பயணமா வந்து இருந்துச்சு. இப்ப அதுக்கப்புறம் அக்டோபர்லயும் வந்து பயணம் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே உலகத்தோட ஒட்டுமொத்த பார்வையும் நம்ம இந்தியா மேல வந்து திரும்ப ஆரம்பிச்சிருங்க. ஆனா உண்மையிலே இப்ப நம்ம ajit doval அவர்கள் ரஷ்யாவுக்கு போயிருக்காரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுதுங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க உக்ரைன் கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா வந்திருக்கோம், பேச்சுவார்த்தைக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதோட ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் சொல்லி முடிக்காம இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க வந்து எங்களோட நட்பு நாடுகளை மத்தியஸ்தனம் பண்றதுக்காண்டி வந்து அழைக்கிறோம். இந்தியா, சீனா, பிரேசில் இந்த மூன்று நாடுகளும் எங்களுக்கு இந்த பிரச்சனையில வந்து தீர்வு காண்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் தாங்க முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யா உக்ரைன் விஷயத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் விஷயத்துல தீர்வு கிடைக்கிறதுக்கு எங்கனால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை வந்து நாங்க வந்து பண்ணுவோம், பீஸ் டாக்ஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு நாங்க முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்டை வந்து போடுவோம்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து புதின் அவர்களும் இந்தியாவோட ஹெல்ப்பை வந்து கேட்டது ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. அந்த சமயத்துல தான் நம்மளோட என்எஸ்ஏவா இருக்கிற ajit doval அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு. அப்போ கூட எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, ajit doval ரஷ்யாவுக்கு போறாரு அப்படின்னா இது கண்டிப்பா சாதாரண பயணமா இருக்காதுப்பா, இந்த பயணம் பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஏன்னா ரஷ்யா இந்தியா கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க. அந்த ஒரு சமயத்துல ajit doval ரஷ்யாவுக்கு போறாரு அப்படின்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்க போற பேச்சுவார்த்தையில இவரோட பங்கு கொஞ்சமாவது வந்து இருக்கும், இதனாலதான் இவர் ரஷ்யாவுக்கு வந்து போறாருன்னு நிறைய நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்துலயுமே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட N S A Ajit Doval அவர்கள் வந்து போய் பிரிக்ஸ் சமிட்டை மட்டும் அட்டன் பண்ணாம ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை மீட் பண்ணி உக்ரைன் சம்பந்தமான விஷயங்களே வந்து பேசியிருக்காரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு இந்தியாவும் ஏதோ ஒரு வகையில உதவுறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுதுங்க. அதே மாதிரி பிரதமர் மோடி அவர்களும் அக்டோபர் மாசம் ரஷ்யாவுக்கு பயணம் போனாரா அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு சமயத்திலையும் ரஷ்யா உக்ரைன் சம்பந்தமான பேச்சுவார்த்தை ஏதாவது வந்து நடக்கதான் வந்து போகுது. எப்படியாவது பேசி பேசி இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காட்டினா நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அப்படின்றது பல வருஷமா வந்து போய்கிட்டு இருக்கு. மாத்தி மாத்தி ரெண்டு நாடுகளும் தாக்குதல் நடத்திட்டு தான் வந்துட்டு இருக்காங்களே தவிர ரெண்டு நாடுகளும் இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இதனாலதான் இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் தெளிவா வந்து சொல்லிட்டோம், தயவு செஞ்சு ரெண்டு நாட்டு தலைவர்களும் உட்காந்து பேசுங்க, பேசி ஒரு முடிவுக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனையை முடிங்கன்னு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்பதான் ரஷ்யா வந்து இறங்கி வந்து நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இது மாதிரி நம்ம இந்தியன் டிப்ளமேட்ஸ் மாத்தி மாத்தி ரஷ்யாவுக்கு போயிட்டே இருந்தாங்க, வெஸ்ட் நாடுகள் வயிறு பயங்கரமா எரிய ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்ததுக்கே எப்படியாவது இந்தியாவையும் ரஷ்யாவையும் பிரிக்கணும்னு படாத பாடுபட்டாங்க. இதுல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிலாம் என்ன சொன்னாரு அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புதின் வந்து பிரதமர் மோடியை மதிக்கவே இல்லை, பிரதமர் மோடி போயிருந்த சமயத்துல போய் எங்க மேல தாக்குதல் நடத்தினாங்க, அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு மரியாதை கொடுக்கவே இல்லைன்னு எவ்வளவோ தூரம் கொளுத்தி போடப்பட்டாங்க. ஆனா என்னதான் கொளுத்தி போட்டாலும் இந்திய ரஷ்ய உறவுகள்ல எந்த மாற்றமும் ஏற்படாதுப்பா. நாங்க எப்பயுமே ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்ல தான் வந்து இருப்போம், நாங்க ரெண்டு நாடுகளுமே நட்பு நாடுகளா தான் இருக்கோம்னு ஒவ்வொரு விஷயத்துல நம்ம இந்தியாவும் ரஷ்யாவும் உணர்த்திட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்ப இந்த ஒரு நியூஸை கேட்ட உடனே இன்னும் வெஸ்டர்ன் நாடுகள் எப்படி தையா தக்கான்னு குதிக்க போறாங்கன்னு தெரியல. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.